ஹாய் காக்கா, குட் மார்னிங். <laughs> ஓ, நீயும் ரிப்ளை பண்ணுற எனக்கு, thank you. பாருங்க, வாயிலா ஜீவன் கூட நம்ம பதில் நம்ம ஸ்டேட் நம்ம சொல்கிறதுக்கு பதில் சொல்லுது. பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லுது. ஆமாம், இப்போ வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணலையான்னு கேட்குது. போயிடுச்சு. நீங்கள் சொல்லாதனால கோச்சிக்கிட்டு போயிடுச்சு. போங்க. ஹாய், ஹலோ, சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நடந்துட்டுருக்கா, இல்லை தலைக்கீழ நடக்குதா, இல்லை எதிர்பாராத திருப்பங்களோட சூப்பராக போயிட்டுருக்கா? ஹாய் விவேக், வாங்க விவேக். Good morning Vivek. இன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே நடக்கணுன்ட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு விவேக் நீங்கள் தான் வந்திருக்கீங்க, ஸோ லைக் போட்டுருங்கப்பா. விவேக்னதும் இன்றைக்கி காலையில் நம்ம விவேக்கோடைய காமெடி அந்த அண்ணா அண்ணா இருக்கார் இல்லையா, ஸோ அவரோடத பற்றி சொல்லலாம். சின்னதாக ஒரு சின்ன ஒரு குட்டி எனக்கு தோணுனது சொல்கிறேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விவேக்கை பொறுத்த அளவுக்கு வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் காமெடி வந்து எப்பயுமே வடிவேலு அண்ட் செந்தில் கவுண்டமணி காமெடி. ஹாய் வணக்கம் விஜயகுமார். செந்தில் கவுண்டமணி காமெடி இவங்க வந்து மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி காமெடியாக இருக்கும்னு பார்ப்போம். அவ்வளோவா விவேக் இது வந்து எப்போ பார்த்தாலும் கருத்து சொல்கிற மாதிரியே இருக்கும், காமெடியாகவே இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு அப்போது. மற்றவங்கள சொல்லுவேன், ஸ்பெஷலி நான். அதுக்கப்புறமா தான் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போக போக புரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, அவர் சொன்னது எல்லாமே மோட்டிவான விஷயந்தான் சொல்லியிருக்கார். ஸோ யாருமே வந்து இப்போ மோட்டிவ் சொன்னால் என்ன சொல்லுவாங்க, பூமர் அங்கிள் பூமர் ஆண்டி சொல்லியிருக்காங்க இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஹாய்ங்க தெரு. ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது யாருமே அதை முதல்ல ஏற்றுக்கிறது இல்லை. எல்லாரையுமே பொதுவாக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் நிறைய நானா நான் சென்னை தான். ஆனால் காலப்போக்கில் தான் அதோடைய நல்லது கெட்டதை நம்ம வந்து யோசித்து முடிவு பண்ணும்போது கடைசியில் சொன்னவங்களோ அதை பற்றி குரல் கொடுத்தவங்க இருக்கிறதே கிடையாது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந் அதுக்காக க வயசாகாமல் இருக்காது, அதுக்காக எல்லாரும் பிறந்தா ஒரு நாள் போய் தானே ஆகணும். வாங்க மகிழன், ஹாய், குட் மார்னிங். வாங்க தந்தையாரே, குட் மார்னிங் தந்தையார், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம்.
நட்பே சிவம் மகள் வரலையா? தெரியலையே மகிழன் பிரதர் வரலையே. பிரியா தானே கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். பிரியா நேற்று நைட்டு வந்தாலா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் நேற்று நைட் லைவே நான் போடலை. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப தூக்கம் வந்துச்சுன்னு தூங்கிட்டேன். ஏன்னா நான் காலையில் ரெகுலராக ரொம்ப சீக்கிரம் எழுந்திரிப்பேன். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எழுந்திரிச்சிருவேன் ரெகுலராகவே. ஸோ எனக்கு வந்து நைட்டு லெவன் ஓ கிளாக் மேலே முழிச்சிருக்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. டேய் பைத்தியம். கமல் தகப்பா என்ன ஆச்சு? யாரை சொல்கிறீங்க? ஓ காதல் கண். ஏய் காதல் கண்ணா. வாங்க எஸ்கே. ஹாய், குட் மார்னிங்னா எல்லாருமே காலையிலேயே வந்துட்டீங்க போல இருக்கு. நான் தூக்கம் வரலையா இருக்கும். எனிவே நேற்று நைட் நான் லைவ் வரல. ஸோ அந்த ஸ்டோரி தான் சொல்ல வந்தேன். சீக்கிரம் எந்திரிக்கிறதால நைட்டு எனக்கு சீக்கிரமாக தூக்கம் வந்துடுதா, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால் நேற்று நைட் நான் லைவே போடலை. ஆக்சுவலாக தூங்கிட்டேன். பட் இன்னைக்கு காலைல சூப்பராக இருக்குது வெதர். சூரியனே இல்லை ஆக்சுவலாக. இந்த இலைகளுக்கு ஃபுல்லாக மரமாக இருக்குது. நான் இருக்க பார்க்கில் தான் மேலே காட்டுறேன் பாருங்கள். அதில் இலைக்கு நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூரியன் இல்லை ஆக்சுவலாக. பட் ஆனால் அந்த கதிர் அந்த பாருங்க தெரியுதா? ஆனால் இது வந்து சூரியன் இல்லை. பட் ஆனால் எப்படி இந்த மாதிரி கதிர், ஓ இந்த பக்கம் ட்ரை பண்ணுது சூரியன் வர்றதுக்கு, எட்டி பார்க்கதோ. இங்கே லைட்டாக வானம் மேகமூட்டத்தோட இருக்கு, எட்டி பார்க்குது. அதனால சண்டே சுமி எங்கே? கண்டிப்பாக மகிழ நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பிரியா வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அவங்க வரல, வந்ததை நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து நேற்று வந்து எஸ்கே நாங்கள் எப்பவும் போல் எங்களுக்கு பிடிச்ச ஸ்பாட்டுக்கு தான் போனோம். ஸோ என்ன ஒன்றுன்னா அங்கே போகும்போதெல்லாம் ரொம்ப ஃபீலிங் ஆகிடுது எஸ்கே. ரிட்டன் வீட்டுக்கு வரவே மனசு இருக்கிறது இல்லை. ஒரு பக்கம்.